வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் இயல் 2ல் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். துணை வினைகள் அப்படின்ற இலக்கணம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை அப்படின்னா, புரிஞ்சிக்கல அப்படின்னா இது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, என்ன அப்படின்றத நம்ம டாபிக்குள்ளே போகலாம் டேரெக்டாக. துணை வினைகள், துணை வினைகள் அதுக்கு அடுத்து கொடுத்துருப்பாங்க. முதல்ல வினை வகைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது வினை வகைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வினை சொற்கள் வந்து அந்த சொற்றொடரில் எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி பொருள் கொடுக்குது அப்படின்றத வச்சு பல வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? அதன்படி தனி வினையும் கூட்டு வினையும் அதை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ தான் கிளாஸ் ஸ்டார்ட்டு. இப்போ தனி வினை கூட்டு வினை இது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, வினை சொல்லு அமைப்பின் அடிப்படையில் கேட்கலாம், எப்படி வேணால் கேட்கலாம். அப்போ வினை சொல்லு அமைப்பின் அடிப்படையில் தனி வினை கூட்டு வினை என இரண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அமைப்பின் அடிப்படையில், அதாவது ஒரு சொற்றொடரில் எப்படி அமைஞ்சிருக்கு அந்த வினை சொல் அப்படின்றத பொறுத்து தனி வினை கூட்டு வினை என இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு அடுத்து பாருங்கள், தனி வினைனா என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதில் தனி வினையில் முதல்ல வந்து வேர்ச்சொல் எடுத்துருங்க, வேர்ச்சொல் எடுத்துருங்க. அதாவது வினை அடி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம அதை. சரிங்களா? ஓகே, அந்த வினை அடி எடுத்துருங்க, வேர்ச்சொல் எடுத்துருங்க. படி அப்படின்றது ஓகே. இதில் படியுங்களில் படி தான், படிக்கிறார்கள் அப்படின்றதுலையும் படி தான், வேர்ச்சொல் எடுத்தாச்சு. ஓகே, இதில் ஏன் அப்படின்னா இங்கே வந்து வினை அடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் வேர்ச்சொல் எடுத்துட்டோம் அப்படின்னா இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சரிங்களா? ஏன் அப்படின்றத நம்ம கூட்டு வினையில் போகிறப்ப புரியும். இதில் படி என்னும் வினையடி வந்து பகாபதமாக இருக்கும். இது வந்து தனி வினை. சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன் இப்போது டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றத. இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆசைப்பட்டேன் கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன் முன்னேறினோம் அப்படின்னு இருக்கு. ஓகே, இதில் அந்த ஆசைப்பட்டேனில் முதல்ல வேர்ச்சொல் எடுங்க. ஆல்ரெடி இயல் 1லேயே வந்து நான் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இலக்கணம் ஓவருங்க. இது ரிலேட்டடாக வரக்கூடிய இலக்கணம்லாம். அப்போ ஆசைப்பட்டேன் அப்படின்றதுல வேர்ச்சொல் எடுத்தீங்க அப்படின்னா ஆசைப்படு அப்படின்னு வரும், வந்திருக்கா? கண்டுபிடித்தார்கள் அப்படின்றதுல வேர்ச்சொல் எடுத்தீங்க அப்படின்னா கண்டுபிடி அப்படின்னு. தந்தி அடித்தேன் அப்படின்றதுல வேர்ச்சொல் வந்து தந்தி அடி அப்படின்றோம். முன்னேறினோம் அப்படின்றதுல வேர்ச்சொல் வந்து முன்னேறு. ஓகே, இப்போது இதில் எப்படி சார் தனி வினை கூட்டு வினை அப்படின்றது புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தனி வினை தன் வினை கிடையாது. தன்வினை, தன் அப்படின்னா எழுவாய் ஒரு வேலையை செஞ்சால் அது தன்வினை, இது வந்து தனி வினை. டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுதுங்களா சொல்கிறது? ஏன்னா வந்து ஆப்ஷன்ஸில் வைப்பாங்க. சரிங்களா? ஓகே, தனி வினை, தனினா என்ன? சிங்கிளாக வரும். அப்போது வினை சொல்ல வந்து இங்கே சிங்கிளாக வந்திருக்குங்க.
அப்போது அந்த வினை சொல்ல பிரிக்க முடியாது. அதனால தான் தனி வினையில் வரக்கூடிய இந்த வினை சொல்ல வந்து பகாபதமாக இருக்கும். இந்த படின்றது பிரிக்க முடியுமா? முடியாது. அதே கூட்டு வினையில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சிங்கம் வந்து சிங்கிளாக வரும் அந்த அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த டைலாக், அந்த மாதிரி தான் இது. இதில் வினை சொல் வந்து கூட்டம் வரும். அப்படின்னா என்ன? இப்போ ஆசைப்பட்டேன் அப்படின்ற இந்த வார்த்தையில் நம்ம வேர்ச்சொல் எடுக்கிறோம். ஆசைப்படு அப்படின்றத எடுத்துட்டாச்சு. கண்டுபிடித்தார்கள கண்டுபிடி அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ இந்த கண்டுபிடியை வந்து நம்ம ஒரு உதாரணம் இதை எடுத்துக்கலாம். கண்டுபிடியை பிரிக்க முடியுமா அப்படின்னா பிரிக்க முடியும். கண்டு அப்படின்னு பிரிக்கலாம், கண்டு கூட்டல் பிடி அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். அப்போது இங்கே கூட்டு வினைன்னு அப்படின்றத ஏன் சொல்கிறாங்க பாருங்கள், ரெண்டு வினை வந்திருக்கு. நம்ம கண்டு அப்படின்றது ஒரு வினை, பிடி அப்படின்றது ஒரு வினை. அப்போது வினை, அந்த வினை சொல் வந்து ரெண்டாக வந்திருக்கு. அதனால தான் இதை வந்து கூட்டு வினை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வினை சொல் வந்து சிங்கிளாக வந்திருக்கு, அதனால் இதை வந்து தனி வினை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய வார்த்தையில் வேர்ச்சொல் நம்ம எடுக்கிறோம். அந்த வேர்ச்சொல் வந்து பிரிக்க முடிஞ்சால், அந்த வேர்ச்சொல் ரெண்டு வார்த்தையை நம்மளால் பிரிக்க முடிஞ்சால் அது கூட்டு வினை. ஓகே, ஆனால் அந்த வேர்ச்சொல் வந்து வினை சொல்லாதான் இருக்கும். ஓகேவா? அப்போ அது ரெண்டு வார்த்தையாக பிரிக்க முடிஞ்சால் அது வந்து கூட்டு வினை. ஒரே வினையாக இருந்தால், சிங்கிளாக இருந்துச்சுன்னா அது வந்து தனி வினை, தன்வினை இல்லை தனி வினை. ஓகேவா? ஓகே. அப்போ தனி வினையில் அந்த வினையடி பகாபதமாக இருக்கும், பிரிக்க முடியாது. ஆனால் கூட்டு வினையில் அது வந்து பகுபதமாக இருக்கும். பகு அப்படின்னா பிரித்தல்னு ஆல்ரெடி இயல் 1ல் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து கண்டுபிடி, தந்தி அடி, முன்னேறு இதெல்லாம் வந்து பிரிக்கலாம். சரிங்களா? இங்கே வந்து கொடுத்துருக்காங்க தந்தி கூட்டல் அடி, கண்டு கூட்டல் பிடி அப்படின்னு பிரிக்கலாம். முன் கூட்டல் ஏறு அப்படின்னு பிரிக்க முடியும். சரிங்களா? ஓகே. அதன்படி கூட்டு வினைகளை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பெயர் கூட்டல் வினை வந்து வினை. பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். தந்தி கூட்டல் அடி அப்படின்றது தந்தி அடி அப்படின்னு வரணும். இல்லை தந்தி அப்படின்றது பெயர் சொல்லு, அடி அப்படின்றது வந்து வினை சொல். சரிங்களா? அப்போ தந்தி அடி. ஓகேவா? இது வந்து வினை. இது வந்து பெயர் கூட்டல் வினை வந்து வினை. அதுக்கடுத்து வினை கூட்டல் வினை. கண்டு அப்படின்றது வினை சொல், பிடி அப்படின்றது வினை சொல். அப்போ கண்டுபிடி அப்படின்றது வினை. ஓகே, ஃபஸ்ட்டு பெயர் வினை வினை, அதுக்கடுத்து வினை வினை வினை, அதுக்கடுத்து பாருங்கள் இடை வினை சொல்லு, அதுக்கப்புறம் வினை. முன் அப்படின்றது இடைச்சொல். ஓகேவா? முன் அப்படின்றது இடை, வினை அப்படின்றது ஏறு அப்படின்றது வினை, முன்னேறு அப்படின்றது வினை. சரிங்களா? ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு இது தனி வினை கூட்டு வினை, அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுதான் ஆப்ஷன்ஸில் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொடுத்தா நம்ம அட்டன் பண்ணிவிட்டு இது எதில் கேட்கலாம்? பிரித்து எழுதுகளை கேட்கலாம். இல்லை அப்படின்னா இதை கொடுத்துட்டு இது எதில் வந்து சேரும்? இப்போ தந்தி கூட்டல் அடின்னு கொடுத்துட்டு பெயர் கூட்டல் வினையா, வினை கூட்டல் வினையா, இடை கூட்டல் வினையா அப்படின்னு கேட்கலாம். இது வந்து நம்ம அடிச்சிடலாம். ஏன்னா தந்தின்றது பெயர் சொல்லா வினை சொல்லா அப்படின்றத நம்ம எளிமையாக வந்து கண்டுபிடிச்சலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து பாருங்கள், இது இம்பார்ட்டன்ட். இது பாருங்கள், முதல் வினையும் துணை வினையும். முதல் வினையும் துணை வினையும். முதல் வினைக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். இதில் பார் அப்படின்ற என்ன? பார்க்கறது, அதாவது சி அப்படின்ற ஆன்சரில் வரும். அதை பார்வை, பார்வை பார்க்கறதுல அப்படின்னு வரும். படம் தான் பார்க்குறோம், கண்ணன் வந்து போகிறான், அதை வந்து பார்த்தேன். ஓகேவா? அப்போது மெயினாக வந்துட்டு பார் அப்படின்றது என்ன பொருளோ அந்த பொருளை உணர்த்துற மாதிரி அந்த சொற்றொடர் அமைந்தால் அது வந்து முதல் வினை. அதுதான் இங்கே வந்து ஆங்கிலத்தில் கொடுத்துருப்பாங்க, லெக்சிக்கல் மீனிங், மெயின் வேர்ப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. துணை வினையில் வந்து பாருங்கள், ஓட பார்த்தேன் அப்படின்னு இருக்கு. இப்போ ஓடத்தை யாரோ ஓடினாங்கப்பா, அதை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை, ஓட பார்த்தேன் அப்படின்னா நான் ஓடுறதுக்காக முயற்சி செஞ்சேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ எழுதி பார்த்தால் அப்படின்னு இருக்கு. இது இன்னும் எளிமையாக விளங்கும் பாருங்கள். எழுதி பார்த்தால் அப்படின்னு இருக்கு, எழுதுறத பார்த்தால் அப்படின்னு அர்த்தம். அது என்ன அர்த்தம்? எழுதி பார்த்தேன், எனக்கு மெமரி ஆகணும், அதனால் நான் எழுதி பார்க்குறேன். அப்போ எழுதுறத பார்க்கறது கிடையாது, ஒரு முயற்சி வந்து செய்கிறது, அது வந்து அங்கே வினை சொல் வந்து அந்த மாதிரி பொருள் வந்து கொடுக்குது. சரிங்களா? அதாவது ஒரு வினை சொல்லு என்ன அடிப்படை பொருளோ அந்த பொருளை கொடுத்தா அது முதல் வினைங்க. என்ன அடிப்படை பொருளோ அந்த பொருளை உணர்த்தாமல் ஒரு சப்போர்ட்டிவாக அங்கே வந்து அந்த பொருள் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னா அது வந்து துணை வினை. இப்போ ஓட அப்படின்றதான் வினை சொல், இதுதான் வந்து மெயின். ஓடுறது தான் இதில் வந்து மெயின், எழுதுறது தான் இதில் வந்து மெயின். அப்போ ஓட பார்த்தேன் அப்படின்னா ஓடுறதுக்காக பார்க்கல, ஓட முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு. அப்போ முயற்சி அப்படின்ற பொருளை இங்கே வந்து கொடுக்கும். அப்போ பார் அப்படின்றது இங்கே வந்து முயற்சி அப்படின்ற பொருளை கொடுக்கும். ஓடத்தை பார்த்தாங்க அப்படின்றத கொடுக்காது. முயற்சி, ஓட பார்த்தேன் அப்படின்னா ஓட நான் முயற்சி செஞ்சேன் அப்படின்ற பொருளை தரும் இந்த பார் அப்படின்றது. அதனால் இதை வந்து நம்ம பார் அப்படின்றது இங்கே துணை வினை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எழுதி பார்த்தால் அப்படின்றத எழுதுறத பார்த்தாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்? எழுதி பார்த்தால் எனக்கு மெமரி ஆகலை, அதனால் நான் எழுதி பார்க்குறேன்ப்பா, அப்போ எழுதி பார்க்குறேன். அப்போ எழுதி அப்படின்றது இது முதல் வினை. இதில் பார் அப்படின்றது நான் எனக்கு மெமரி ஆகலை, அதனால் நான் எழுதி பார்க்குறேன். அப்போ ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு வினை சொல்ல வந்து இங்கே வந்திருக்கு. அதனால தான் இதை வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா துணை வினை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து படிக்கணுங்க, படித்து பார்த்து தான் இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போது ஒரு வினை சொல்லு என்ன பொருள் வந்து கொடுக்கணுமோ அந்த பொருளை உணர்த்தி வந்திருந்தால் அது வந்து முதல் வினை. அந்த பொருளை உணர்த்தாமல் ஒரு சப்போர்ட்டிவாக அந்த வினை சொல் வந்திருந்தது அப்படின்னா அது வந்து துணை வினை. சரிங்களா? இப்போ குறிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகள் வந்து பாருங்கள். கூட்டு வினையின் முதல் வினை வந்து செய்ய அல்லது செய்து அப்படின்ற வினையச்ச வடிவில் இருக்கும். சரிங்களா? கூட்டு வினையில் எதை கூட்டு வினைன்னு சொல்லுவோம்? ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துருப்போம். அப்போ கண்டுபிடி அப்படின்றத வந்து கூட்டு வினை. அந்த கூட்டு வினையில் முதல் வினை வந்து செய்ய அல்லது செய்து அப்படின்ற வினையச்ச வடிவில் இருக்கும். இது வந்து முதல் வினை. அப்போ கண்டுபிடி அப்படின்றது இது வந்து கண்டுன்றது முதல் வினை, பிடின்றது வந்து துணை வினை. சரிங்களா? ஓகே. துணை வினை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வினையடி வடிவில் இருக்கும். ஓகே. துணை வினை வந்து திணை, பால், இடம், காலம் இதெல்லாம் வந்து காட்டும் விகுதிகளை பெற்று வரும். திணை, பால், இடம், காலம்னா என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்போ துணை வினை வந்து திணை, பால், இடம், காலம் அதை காட்டக்கூடிய விகுதிகளை வந்து பெற்று வரும். தமிழில் ஏறத்தாழ 40 துணை வினைகள், இதெல்லாம் நோட் பண்ணிங்க. தமிழில் ஏறத்தாழ 40 துணை வினைகள் உள்ளன. அவற்றுள் பெரும்பாலானவை முதல் வினையாகவும் செயல்படுகிறது. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து இந்த பார், இரு, வைக்கொள் இதை படிச்சிங்க. இதெல்லாம் வந்து இரு வகை வினைகளாகவும் செயல்படுகின்றன. ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து புக்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். புக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது இதுவரையும் நான் கொடுத்துட்ருப்பேன். இந்த துணை வினைகளின் பண்புகள் வந்து பார்த்துங்க. அதுக்கடுத்து இந்த பாக்ஸ் கண்டென்ட்டு பார்த்துங்க. அதுக்கடுத்து வினையடி கொடுத்துருக்காங்க. இந்த வினையடி, அதுக்கடுத்து முதல் வினை என்ன, துணை வினை என்ன அப்படின்றத டிஃப்ரெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள். இப்போ இரு அப்படின்றது வினையடி. ஓகே, இரு அப்படின்னு சொல்கிறோம். இப்போது புத்தகம் மேசையில் இருக்கிறது. புத்தகம் ஒரு புக்ஸ் இருக்குது, புத்தகம் மேசையில் இருக்கிறது. அப்போ இருக்குது, புத்தகம் இருக்குப்பா அப்படின்றது மெயின், அது வந்து கண்டென்ட்டு. அப்போ இது வந்து முதல் வினையில் வரும். நான் மதுரைக்கு போயிருக்கிறேன், மதுரைக்கு போனேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போது இரு அப்படின்றது இங்கே வந்து ஒரு சப்போர்ட்டிவாக வந்திருக்கு. அதனால் இதை வந்து நம்ம துணை வினை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகே, அதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் வரும். இது வந்து அப்படியே படிச்சிங்க. வை அப்படின்றத பாருங்கள். அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள், பொட்டு வச்சிருக்காங்க. அப்போ வைத்தல், வை அப்படின்னா என்ன? வைக்கிறது. அப்போ இது ஆக்சுவல் மீனிங் என்னவோ அந்த மீனிங் வந்து கொடுத்துருக்கு இந்த வினை சொல். அதனால் இதை வந்து நம்ம முதல் வினை அப்படின்னு சொல்கிறோம். அதே இங்கே பாருங்கள், நீ என்னை அழ வைக்காதே. அழ அப்படின்றது தான் இதில் முதல் வினை. வை அப்படின்றது ஒரு சப்போர்ட்டிவாக இந்த வினை சொல் வந்திருக்கு. அப்போது இதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா துணை வினை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கும். படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அதை ஒரு முறை ரீட் பண்ணுங்கள். ஏன்னா இது எடுத்துக்காட்டு கொடுத்துட்டு இதில் முதல் வினையா துணை வினையா அப்படின்னு கேட்குறது வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி போ, வா, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு அப்படின்றதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்துங்க. இப்போ காட்டு அப்படின்றத மட்டும் நான் படித்து காமிக்கிறேன். தாய் குழந்தைக்கு நிலவை காட்டினாள். காட்டு அப்படின்றா என்ன? ஏதோ ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. அப்போ தாய் வந்து குழந்தைக்கு நிலவை வந்து காட்டுறாங்க. ஓகே, அப்போ இது வந்து முதல் வினை. ஆசிரியர் செய்யுளை பாடி காட்டினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ செய்யுளை வந்து பாடி காட்டினார் அப்படின்னா என்ன? அங்கே காட்டுதல் அப்படின்ற பொருள் வராது. அந்த செய்யுளை படித்து அதை வந்து அவர் வந்து புரிய வச்சிருக்கார். சரிங்களா? அப்போ அது வந்து துணை வினையாக அங்கே வந்திருக்கு. சரிங்களா? அப்போ காட்டினால் அப்படின்றது இங்கே காட்டு அப்படின்றது முதல் வினையாகும், இங்கே வந்து காட்டு அப்படின்றது துணை வினையாக வந்திருக்கு. சரிங்களா? ஆக்சுவல் மீனிங் கொடுக்காம சப்போர்ட்டிவாக மீனிங் கொடுத்துருந்தா துணை வினைங்க, அவ்வளோதான். ஆக்சுவல் மீனிங் கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து முதல் வினை. ஓகே, அதுக்கடுத்து தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் துணை வினைகள் முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். ஓகே, தமிழ் மற்றும் இதை நோட் பண்ணிங்க, தமிழ் மற்றும் ஜப்பானிய மொழிகளில் துணை வினைகள், ஆமாம் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. துணை வினைகள் வந்து முதல் வினைகளுக்கு பின்பே இடம்பெறும். ஃபஸ்ட்டு வந்து முதல் வினை வரும், அதுக்கடுத்து துணை வினை வரும். இங்கே பாருங்கள், கீழே விழ பார்த்தான் அப்படின்ற அந்த தொடரில் விழு அப்படின்றது முதல் வினை, கீழே விழுவதை பார்த்தான் அவன், கீழே விழப்போகிறான்ப்பா, கீழே விழுந்திருப்பான் அவன் அப்படின்றத மாதிரி சொல்கிற வரும் அந்த பார்த்தான் அப்படின்றது. அப்போ விழ அப்படின்றது முதல் வினை, பார்த்தான் அப்படின்றது துணை வினை. சரிங்களா? கீழே விழறத அவன் பார்க்கல, கீழே விழ போகிறான் அந்த ஒரு கண்டிஷனில் அவன் இருக்கான். சரிங்களா? அப்போ பார் அப்படின்றது பார்வையே குறிக்கல இங்கே. ஓகேவா? ஓகே. தமிழின் துணைவினை கொள்கை ஆங்கிலத்தின் துணைவினை கொள்கையிலிருந்து வேறுபட்டது. ஓகே, அதாவது தமிழில் துணைவினையாக வரும் வேர்ச்சொல் சில தொடர்களில் முதல் வினையாகவும் வரும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. குறிப்பு வந்து நோட் பண்ணிங்க. சரிங்களா? அவ்வளோதான். இதில் இருக்கக்கூடிய மெயின் கான்செப்ட் வரையும் பார்த்துங்க. ஜஸ்ட்டு ஒரு முறை வந்து படிங்க. சரிங்களா? போதும். சரிங்களா? நன்றி. அதுக்கடுத்து இயல் 3 பார்க்கணும். ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் அது. அது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம்.